என் அன்பு பிள்ளையே, உனது பிரச்சனைகள் என்னவானால் என்ன, நீ அனைத்தையும் கடந்து போகத்தான் பிறந்திருக்கின்றா. கஷ்டப்பட்டாலும் சுகத்தை அனுபவித்தாலும் அது கர்மவினை பலன் என்பதை காட்டுவேன். எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன் என்பதை தீர்மானமாக வைத்துக்கொள். இனி எப்படி இருக்கப் போகின்றாய் என்பதை பற்றி சிந்தனை செய். உன் ஏமாற்றமான சூழ்நிலைகளை மாற்றும் வழிகள் என்ன, நடைமுறை சாத்தியங்கள் என்னவென்பதை பற்றி உன் உள்ளத்தில் நான் பேசும்போது அதை கவனி. நீ ஆன்மா, உனக்கு சுகமோ துக்கமோ கிடையாது. அவை இந்த உடலுக்கு உரியது என்றாலும் நான் இந்த உடலைத்தான் கோயிலாக வைத்து அதில் வசிக்கின்றேன். எனவே இன்று முதல் இந்த உடம்பு சார்ந்த விஷயத்தில் கவனம் செலுத்துவேன். உன் கஷ்டங்களுக்கு முடிவு கட்டுவேன். இனி இஷ்டப்படி எல்லாம் நடக்கும் என்று நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் சுறுசுறுப்பான மனதோடும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என தீர்மானம் செய். அந்த தீர்மானத்தை நான் வழிமொழிகிறேன். உன்னை வெற்றியின் பாதைக்கு கைப்பிடித்து நான் அழைத்துச் செல்வேன். தைரியத்தை இழந்து விடாதே. உன் மனதில் எந்த விதமான கவலையும் வேண்டாம். எல்லாம் சுகமாகிவிடும். கவலையை விடு. இந்த பக்கீர் தயால குணமுள்ளவன். உன்னை காத்து ரட்சிப்பேன். யாரையும் பழிவாங்க நினைக்காதே. அவரவர் கர்மாவை அவரவர் அனுபவிப்பர். நமக்கு அதை காண வேண்டும் என்கின்ற ருணம் இருந்தால் அது நம் கண்முன்னே நிகழும். குழந்தையே, நீ இன்று இப்படி இருப்பதற்கு நீயே பொறுப்பு. இனி எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றாயோ அப்படி உன்னை நீயே மாற்றிக்கொள்ளும் ஆற்றலும் உன்னுள் தான் உள்ளது குழந்தையே. மனிதர்கள் செய்த தவறை கடவுள் கவனிக்கவில்லை என்று நினைக்கக்கூடாது. எங்கு தவறு, யார் மீது தவறு என்று நன்கு ஆராய்ந்து நடந்து கொள்ள வேண்டும். அனைத்து தவறுகளையும் செய்துவிட்டு பழியை தூக்கி மற்றவர்கள் மீது போட்டால் அவர்களை இந்த ஊர் வேண்டுமானால் நம்பலாம். நான் ஒருவன் பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்பதை ஒருபோதும் மறக்கக்கூடாது. கஷ்டமான வேலையை செய்ய உங்களது உடலை பழக்குங்கள். கஷ்டமான சூழ்நிலைகளை கையாள உங்கள் மனதை பழக்குங்கள். உங்கள் உடலும் உள்ளமும் என்றும் உறுதியாக இருந்தால் எதையும் தைரியமாக எதிர்கொள்ளலாம். உங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு போராட்டமும் உங்களை சரியானபடி வடிவமைக்க உறுதுணையாக இருக்கும். எனவே கடினமான சூழ்நிலைகளுக்கு நன்றி கூறுங்கள். அவை உங்களை இன்னும் வலிமையானவராக மாற்றும். வாழ்க்கை பாடங்கள் யாரும் தேடிப்போய் கற்றுக்கொள்ள வேண்டியது இல்லை. உன்னை சுற்றியுள்ளவர்களை கற்றுக் கொடுத்து விடுவார்கள். என்ன வலிதான் சற்று அதிகமாக இருக்கும். அனைவரோடும் பழகு, ஆனால் அளவோடு உறவாடு. எல்லோருக்கும் அதுவே நன்மை பயக்கும். வார்த்தைகள் சாவியை போன்றது. நீங்கள் சரியான வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பயன்படுத்தினால் எத்தகைய இதயத்தையும் திறக்க முடியும். அதுவே தவறான சாவியை தேர்ந்தெடுத்தால் எத்தகைய இதயமானாலும் திறக்கவே இயலாது. இங்கு சாவி அன்பை குறிக்கும்.
என்னை சரணடைந்தவர்களின் தீவினைகள் சிலந்தி பூச்சி உண்டாக்கும் கயிறு போல பலவீனமாகிவிடும். உனக்கு நல்ல காலம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உன் வாழ்க்கை களை கட்டப் போகின்றது. இந்த saiappa ஆசியோடு அனைத்தும் நடக்கும். உன் முயற்சி வீண் போகாது தங்கமே. வெற்றி நிச்சயம். நீ என்னிடம் கேட்ட மாற்றம் கிடைக்கும். நீ வளமாகவும் நலமாகவும் வாழப் போகின்ற. உன் வீட்டில் சுபகாரியம் நடைபெறும் நேரம் இது. நான் உன்னுள் இருக்கின்றேன் என்பதை உறுதியாக நம்பு. நான் வேறு, நீ வேறு என்று நீ பிரித்து பார்ப்பது தான் நமக்குள் இருக்கும் சுவர். எந்த செயலும் நீ செய்வதல்ல குழந்தையே. துன்பம் என்பது மின்மினி பூச்சி போல் மறைந்துவிடும். என் வார்த்தைகளில் நம்பிக்கை வை. நல்லது மட்டுமே உனக்கு நடக்கும். உன்னை முதல் முறையாக தரிசனம் செய்யும் போது நான் நினைத்து கூட பார்க்கவில்லை saiappa, உன்மேல் எவ்வளவு பைத்தியமாக இருப்பேன் என்று. உன் மீது பித்தனான பக்தனாக இப்போது நான் மாறியுள்ளேன். என்னை ஒருபோதும் கைவிட்டு விடாதே என்று நீ என்னிடம் கையேந்தி நிற்கையில் உன்னை பார்க்கும்போது என் கண்கள் கலங்குகின்றன தங்கமே. எப்போது என்னை நாடி வந்தாயோ, saiappa என்று மனதார என்னை அழைத்தாயோ, அப்போதே நீயும் உன் குடும்பமும் எனது பொறுப்பு. எதற்காகவும் கலங்கி நிற்காதே. ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. உனக்கான மாற்றம் தரும் மங்கள நேரம் துவங்கிவிட்டது. அடி எடுத்து மேலேறி வா. பூனை தன் குட்டிகளை எங்கு சென்றாலும் எவ்வாறு கவ்வி செல்லுமோ அதை போலவும் எங்கு சென்றாலும் திரும்ப வந்து பால் கொடுக்குமோ அதை போலவும் நான் உங்களை கவனித்துக் கொள்கின்றேன். உங்கள் காரிய நிமித்தம் எங்கு நீங்கள் சென்றாலும் உங்களுக்கு முன்பு நான் அங்கு காத்திருப்பேன். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. என் saiappa என்னுடன் இருக்கின்றார். எனக்கென்ன கவலை என்று சொல்லிப்பார். உனது பயமெல்லாம் போய் தைரியம் கிடைக்கும். உனக்கு நல்ல நேரம் துவங்கிவிட்டது குழந்தையே. இதோ உன் வீட்டை தேடி உன் வீட்டிற்கே வந்துவிட்டேன் நான். மற்றவர்கள் உன்னால் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக நீ செய்த நன்மை அதை தவறாக நினைத்து உனக்கு பிடித்த ஒருவர் உன்னை பிரிந்து சென்று விட்டார். கலங்காதே குழந்தையே, அனைத்தையும் நான் அறிவேன். உண்மை ஒருபோதும் தோற்காது. ஒரு நாள் உண்மை புரியும். நான் புரிய வைப்பேன். அதற்கான உரிய நேரம் வந்துவிட்டது. நீ கலங்காமல் அமைதி கொள். நடிப்பவர்கள் கோபப்படுவதில்லை. கோபப்படுபவர்களுக்கு நடிக்கத் தெரிவதில்லை. ஒருவரின் இதயம் வலிக்கும் அளவிற்கு நாம் நடந்து கொண்டிருந்தால் அவர்கள் முன்பு போலவே நம்மிடம் அன்பாகவும் மரியாதையாகவும் பேசிக் கொண்டிருந்தால் நம்புங்கள், அவர்கள் உண்மையாக நம்மை நேசிக்கின்றார்கள் என்று.
மௌனம் ஒரு குறிப்பிட்ட பரிமாணமற்ற மொழி. சில நேரம் வலியாக, சில நேரம் இன்பமாக, கோபமாக, வெறுப்பாக, சோகமாக கூட இருக்கும். வேண்டும் என்ற போது பேசுவதற்கு காரணமே தேவைப்படுவதில்லை. வேண்டாம் என்ற போது பேசாமல் இருக்க ஆயிரம் காரணங்கள் தேவைப்படுகின்றன. குறிக்கோள் என்னவோ ஒன்றுதான், கொல்லாமல் கொள்வது. யாரெல்லாம் உனக்கு பின்னால் நிற்கின்றார்களோ அவர்களுக்கு பாதுகாப்பாயிரு. யாரெல்லாம் உன்னுடன் நிற்கின்றார்களோ அவர்களுக்கு உரிய மரியாதையையும் கௌரவத்தையும் கொடு. யாரெல்லாம் உனக்கு எதிராக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு புரியும்படியும் நினைவிருக்கும்படியும் நல்விதமாக காட்டிவிடு நீ யார் என்பதை. பலரோடு அன்பாய் அழகாய் பேசலாம். நாம் அன்பை உணர்ந்தவர்களிடம் மட்டுமே உரிமையோடும் உணர்வோடும் பேச முடியும் குழந்தையே. ஒரு விதை வளரும் போது ஒலி இல்லாமல் வளரும். ஆனால் ஒரு மரம் சாயும் போது சத்தத்துடன் சாயும். அழிவுக்கு இரைச்சல் உண்டு. படைப்பு அமைதியானது. இதுதான் மௌனத்தின் சக்தி. அமைதியாய் வளருங்கள். மௌனம் பழகு. இனிதாகட்டும் என்னால். என் வைரமே, என் செல்லப்பிள்ளை நீ. உனக்கு குறைகள் ஏற்படாமல் நான் உன்னை பாதுகாப்பேன். உனது வாழ்க்கை வண்ணமயமாகப் போகின்றது. இது அருள்வாக்கல்ல குழந்தையே, உன் சாகியின் சத்திய வாக்கு. நான் உன்னுடன் இருக்கையில் எதற்காகவும் குழம்பி தவிக்காதே. சோதனையின்றி வாழ்வில் சாதனை படைத்தவர் எவரும் இல்லை. சோதனைகளை கண்டு தயங்காதே. எல்லாம் நன்மைக்கே என்று முன்னேறி செல். நாட்கள் நகர்ந்தாலும் உனக்கு நடக்க வேண்டிய நல்லது நடந்தே தீரும். காலம் கடந்தாலும் நீ விரும்பிய காரியத்தை நான் செய்து தருவேன். நான் என்றும் உனக்கு உறுதுணையாக நிற்பேன். கலங்காதே தங்கமே. உன் வாழ்க்கையை பற்றி மட்டும் நீ யோசி. நீ உன்னை விட்டு சென்றவரை பற்றி யோசித்து தேவையில்லாத சிரமங்களை சுமந்து கொண்டிருக்கின்றாய். என் முன் வந்து உட்கார். அமைதியாக இரு. உனக்கு தேவையானதை சரியான நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். மற்றவர்களை பார்க்காமல் நேர்மறையான எண்ணத்துடன் உன்னுடைய எண்ணத்தில் மட்டும் உறுதியாக இருந்தால் என் உதவி தக்க சமயத்தில் உனக்கு கிடைக்கும். என்னை நம்பி நம்பிக்கையோடு எழுந்து வா. எனது கண்களை நன்றாக உற்றுப்பார். அனைத்தையும் நீ புரிந்து கொள்வா. உன்னை விழ வைக்கவா என்னிடம் உன்னை வரவழைத்தேன்? நீதான் ஜெயிக்கப் போகின்றாய் தங்கமே. உனக்கு உறுதுணையாக உன் saiappa நான் இருக்கையில் எதற்காக குழம்பிக் கொண்டிருக்கின்றா? கலங்காதே. எதற்கும் எதற்காகவும் கலங்கி நிற்கக்கூடாது. நீ என் செல்ல பிள்ளை. எல்லாம் சரிவர அமையப் போகின்றது. உன் வாழ்வில் கூடிய விரைவில் சுப நிகழ்ச்சி நடைபெறும். நான் அதனை நடத்தி காட்டுவேன். உன் எதிரிகளின் கண்களுக்கு முன்பாக உன்னை நான் மேன்மைப்படுத்துவேன். நீ நன்றாக வாழ்வாய் எனது நிழலில். எளிமையாக இருப்பது தான் உண்மையாக வாழ கற்றுக் கொடுக்கும்.
மண்ணில் விழப்படும் உன் கண்ணீருக்கு மதிப்பு அதிகம் என்பதை தெரியாத உறவுகளுடன் நீ ஒட்டி இருப்பதை விட உன் கண்களில் இருந்து கண்ணீர் வருவதை பிடிக்காத மனமுள்ள ஒருவரை அருகில் வைத்துக்கொண்டே ஏன் வருந்திக் கொண்டிருக்கின்றாய்? யாம் இருக்கும் போது பயம் ஏன் உனக்கு? நன்றாக பேசுபவர்கள் எல்லாம் நமக்கு நல்லதை மட்டுமே செய்வார்கள் என்று நம்பிக்கை கொள்ளாதே. சில உறவுகள் என்பது வாடகை வீடு போன்றது. எவ்வளவு தான் அன்பு செலுத்தினாலும் நாம் அவர்களுக்கு தற்காலிகமே என்பதை அவர்கள் நிரூபித்து விடுகின்றார்கள். சில சமயங்களில் உனக்கு நீயே சொல்லிக்கொள், என்னுடன் saiappa இருக்கின்றார், எனக்கென்ன கவலை என்று. உள்ளத்தில் ஒன்றும் உதட்டில் ஒன்றுமாக இருப்பவர்களின் உறவை என்றுமே நாட வேண்டாம் தங்கமே. முயற்சி இல்லாமல் வெற்றி இல்லை. சில நேரங்களில் சூழ்நிலைகள் அனைத்தும் உனக்கு எதிராக இருந்தாலும் உன் முயற்சி உனக்கு வெற்றியை தரும். நின்று கவனித்தால் வாழ்க்கை சிக்கலாக தெரியலாம். பயணித்தால் பாதை இருப்பதை அறியலாம். சொந்த காலிலே நின்று பழகு. மிகவும் தேவைப்படும் போது மட்டுமே மற்றவரின் உதவியை நாடு. அவர்கள் உதவ மறுத்தால் வருத்தமோ கோபமோ அடையாதே. அவர்கள் உதவி இல்லாமலேயே உன்னால் வாழ முடியும் என்று அவர்களுக்கு நிரூபித்து காட்டு. உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும் நேரம் இது. நீ நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நடக்கும். நீ விரும்பிய வாழ்க்கையை கொடுத்து வளமோடு வாழ வைப்பேன். இது உறுதி. நான் இருக்கின்றேன் தங்கமே. என் அருட்பார்வை உன்னை வழிநடத்தும். உன் கனவெல்லாம் நனவாகும் நாள் நெருங்கிவிட்டது. மன அமைதியோடு இரு. நீ என்ன நினைக்கின்றாயோ அதையே நான் நடத்தி காட்டுவேன். பயப்படாதே. காற்றை அனுபவிக்கலாம், ஆனால் அதை கண்ணால் காண முடியாது. மீறி முயன்றால் குழப்பமே மிஞ்சும். அதுபோல்தான் உன் வாழ்க்கையில் எது உன்னை நோக்கி வருகின்றதோ அதை நேசி. வாழ்க்கை சுவாரஸ்யமாகும். உதவிக்கு யாரும் இல்லை என வருந்தாதே. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். தைரியமாக போராடு தங்கமே. துரோகமும் அவமானமும் உன்னை நோகடித்த பிறகும் நீ வாழ்ந்து காட்டுவதே ஆகச்சிறந்த பழிவாங்குதலாகும். தூக்கி எறிந்து விட்டார்களே என கலங்காதே. அவர்களுக்கு தெரியாது என் பிள்ளையை கை தூக்கிவிட நான் உன்னோடு இருக்கின்றேன் என்று. எதுவும் இல்லாத போதும் சமாளிக்கும் திறமையும் எல்லாம் உள்ள போதும் நீ நடந்து கொள்ளும் முறையில் உன் வாழ்வின் சிறப்பினை தீர்மானிக்கின்றது. நீ யார் மீதும் எவ்வளவு வேண்டுமானாலும் அன்பையும் பாசத்தையும் பகிர்ந்து கொள். ஆனால் அவர்களும் நீ காட்டும் அதே அன்பை உன்மேல் பொழிய வேண்டும் என எதிர்பார்த்தால் இறுதியில் ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சும் தங்கமே. நீ மெதுவாக வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கின்றாய். விரைவில் நீ உன் முயற்சி அத்தனையும் வீண் போகவில்லை என்பதைக் கண்டு மகிழ்வாய். உலகில் அதிகமாக வீணாக்கப்படுவது யாராலும் புரிந்து கொள்ளப்படாத அன்பு மட்டுமே. உனது குறையை எண்ணி வருத்தம் கொள்ளாதே. உனக்கும் கீழிருந்து வாழ்வில் உயர்ந்தவர்கள் உண்டு. நம்பிக்கையோடு இரு. புலியின் வலியை ஏற்கும் கற்கள் கருவறையில் வணங்கப்படுகின்றன.
வலியே வேண்டாம் எனும் கற்கள் படிகளாய் மிதிக்கப்படுகின்றன. இப்போது நீ வலிகளை சுமக்கின்றாய். வாழ்வு சிறக்கும். அமைதியாயிரு. இந்த நிலைமை உடனே கூட மாறிவிடும். ஆனால் நீ மாறுவதற்கு இதுதான் சரியான நேரம் என்று உன்னை தேடி வந்துவிட்டேன். இனி நீயே நினைக்காத அளவிற்கு உன் விதி மாறப்போகின்றது. அதற்கு உன் சாயி நான் பொறுப்பு. கண்ணில் கண்டதெல்லாம் உண்மை என்று நினைக்காதே. காதில் கேட்டதெல்லாம் சரிதான் என்று சொல்லாதே. உன் கண்ணும் காதும் கூட ஒரு சில நேரம் உன்னை ஏமாற்றும். நீ என்னிடம் வந்து பேசு. நான் உன்னிடம் அதைத்தான் எதிர்பார்க்கின்றேன். தினமும் பேசு தங்கமே. உனக்கே மாற்றங்கள் தெரியும். எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். வெறுக்கும் கண்கள் உன்னை வேடிக்கை பார்க்கட்டும். தனித்து நின்றாலும் நீ தனித்துவமாய் நிற்பாய். எதுவாக இருந்தாலும் அது இருக்கும் பொழுதே பாதுகாத்துக்கொள். போன பிறகு அதை எண்ணி வருந்தாதே. நினைத்தது எதுவும் நடக்கவில்லையே என்று வருத்தம் கொள்ளாதே. அது நல்லது என்றால் கால நேரம் வந்துவிட்டால் கட்டாயம் நடக்கும். யாரும் இல்லாத பாதையில் பயணிக்க விரும்புகின்றார். உறவுகளுடன் அல்ல, உண்மையான உணர்வுகளுடன். எந்த சூழ்நிலையிலும் வாழ பழகிக்கொள். அப்போது தான் எதையும் தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவம் உண்டாகும். சரியோ தவறோ தைரியமாக எதையும் வெளிப்படையாக பேசுபவர்கள் யாருக்கும் துரோகியாக இருக்க மாட்டார்கள். நம் பிரச்சனைகளை நாமே தீர்த்து கொள்ளும் போது மன வலிமையும் நம்பிக்கையும் இன்னும் அதிகரிக்கின்றது. எளியோரை ஏமாற்றி பிழைப்பவன் இறுதி காலத்தில் இறைவனிடம் ஏமாந்து போகின்றான். முயன்றால் முடியாதது எதுவும் உண்டோ? முயலாமல் வெல்வது ஏதும் உண்டோ? முயன்று பார். எறும்பாய் பிறந்தாலும் ஏணியின்றி இமயத்தில் ஏறிவிடலாம். முடிந்து போனதை கனவாக நினைத்துக்கொள். நடக்கப் போவதை சவாலாக எடுத்துக்கொள். வாழ்க்கை இனிதாகும். உதட்டளவில் பழகும் உறவுகளிடம் நீங்கள் கழுத்தளவு அன்பு காட்டினாலும் நகத்தளவு கூட உங்கள் வாழ்க்கை உயராது. எந்த ஏற்றத்துக்கும் ஒரு இரக்கம் உண்டு. எந்த துன்பத்திற்கும் ஒரு இறுதி உண்டு. எந்த முயற்சிக்கும் ஒரு பலன் உண்டு. துவண்டு போகாதே. காலம் போடும் கணக்கை இறைவனை தவிர யாராலும் மாற்ற முடியாது. நல்லதை நினை, நல்லது செய். மற்றதை இறைவன் பார்த்துக் கொள்வான். யார் விலகினாலும் நம் இயல்பு மாறாதவரை நமக்கு இழப்பே இல்லை குழந்தையே. என் வைரமே, உன் வாழ்வில் இருக்கும் இருளை நீக்கி என்றும் ஒலிக்கும் தீப சுடரா உன் வாழ்வினை மிளிர செய்வேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்கு என்றும் வெற்றியே. இதுவே நீ Sai சத்சரிதத்தை படிப்பதற்கு சரியான நேரம். இனியும் காலம் தாழ்த்தாமல் சீக்கிரம் எடுத்து படி. உன் சந்தேகம் அனைத்திற்கும் அதில் விடை கிடைத்துவிடும். ஆயுதத்தை விட பல மடங்கு வலிமையானது நிதானம். இதை ஒருபோதும் இழந்து விடாதே. யாரெல்லாம் நம்மோடு இருப்பார்கள் விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்வதில்லை. அவரவர்களின் நடத்தையும் வார்த்தையும் தான் முடிவு செய்கின்றது.
தன் எதிரியாக இருந்தாலும் அவனுக்கும் நல்லதே நடக்க வேண்டும் என்று நினைப்பவன்தான் நல்ல மனிதன் ஆகின்றான். அத்தகைய மனம் கொண்டவனுக்கு நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும். ஏதும் அறியாதவர்கள் செய்யும் பாவங்கள் மன்னிக்கப்பட வாய்ப்புண்டு. எல்லாம் அறிந்தவன் செய்யும் பாவத்திற்கு ஏதோ ஒரு தெய்வத்தால் நிச்சயம் தண்டனை கிடைக்கும். யாரையும் நம்பாதே. இந்த உலகத்தில் தேவையில்லாமல் யாரும் பழக மாட்டார்கள். உனக்கு துரோகம் செய்தவர்களை அடக்கும் நேரம் வந்துவிட்டது. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். கலங்காமல் இரு என் செல்லமே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.